விம்சத் யுத்தர சதாம்சம் என்னும் முறையில் பெண் ராசியானால் ஆண் ராசியின் நூற்றி இருபதாவது பாகமானது பெண் ராசிக்கு முதல் பாகமாக கருதப்படும். எனவே இது பாவசந்தி அம்சம் எனப்படும். அதாவது பெண் ராசியில் ஜீரோ டிகிரி டு பதினஞ்சு மினிட்ஸ் வரை உள்ள பாகம் இவ்வாறு வழங்கப்படும். இதன் விளக்கம், இது பாசிட்டிவ் மற்றும் நெகட்டிவ் ஆகிய தன்மைகள் கலந்த ஒரு நிலையை குறிக்கக்கூடிய அம்சமாகும். அதே போல பெண் ராசியின் இரண்டாவது பாகம், இது பதினஞ்சு மினிட்ஸ் முதல் முப்பது மினிட்ஸ் வரை உள்ள இரண்டாவது பாகம். இதன் அம்சம் பூரண சந்திர ரேகாம்சம் எனப்படும். இதன் விளக்கம், இது முழு நிலவினை நிலவின் கிரணங்களை கொண்ட பௌர்ணமி அம்சமாகும். அடுத்தது பெண் ராசியில் முப்பது மினிட்ஸ் முதல் நாற்பத்தி ஐந்து மினிட்ஸ் வரை உள்ள மூன்றாவது பாகம், இது இந்து ரேகாம்சம் எனப்படும். இதன் விளக்கம், இது ஒரு அமாவாசைக்கு முந்தைய தினம் காணும் ஒரு மெல்லிய பிறை வடிவ கிரணங்கள் போன்ற ஒரு அம்சமாக கருதப்படுகிறது. அடுத்தது பெண் ராசியில் நாற்பத்தி ஐந்து மினிட்ஸ் முதல் ஒரு டிகிரி வரை உள்ள நாலாவது பாகம், இது சுபந்தாம்சம் எனப்படும். இதன் விளக்கம், இது ஒரு இடத்தில் நிலைத்து நிற்பது போன்ற ஒரு அம்சத்தை குறிக்கும். அடுத்து பெண் ராசியில் ஒரு டிகிரி முதல் ஒரு டிகிரி பதினஞ்சு மினிட்ஸ் வரை உள்ள ஐந்தாவது பாகம், இது சுழலாம்சம் எனப்படும். இதனுடைய விளக்கம், இது வண்டுகள் போல சுற்றித் திரிவது போன்ற ஒரு அம்சத்தை குறிக்கும். அடுத்து பெண் ராசியில் ஒரு டிகிரி பதினஞ்சு மினிட்ஸ் முதல் ஒரு டிகிரி முப்பது மினிட்ஸ் வரை உள்ள ஆறாவது பாகம், இது சூதாப்யோகியாம்சம் எனப்படும். இதன் விளக்கம், இது மறுபிறவி அல்லது பாலைவனம் போன்ற ஒரு அம்சத்தை குறிக்கும். அடுத்தது பெண் ராசியில் ஒரு டிகிரி முப்பது மினிட்ஸ் முதல் ஒரு டிகிரி நாற்பத்தி ஐந்து மினிட்ஸ் வரை உள்ள ஏழாவது பாகம், இது பயோசியாம்சம் எனப்படும். இதன் விளக்கம், இது ஒரு பெரும் கடல் போன்ற ஒரு அம்சத்தை குறிப்பதாகும். அடுத்து பெண் ராசியில் ஒரு டிகிரி நாற்பத்தி ஐந்து மினிட்ஸ் முதல் இரண்டு டிகிரி வரை உள்ள எட்டாவது பாகம், இது அதி ஆதபாம்சம் எனப்படும். இதன் விளக்கம், ஆதப என்றால் வெப்பமான என்றும் அதி ஆதப என்றால் மிகவும் வெப்பமான என்றும் ஒரு கருதப்படும். இது ஒரு அம்சமாகும்.